உடம்புல எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா காயமாகிறது சகஜம். அந்த காயத்தை வெகு எளிதில் ரொம்ப ஈஸியாக ஆற வைக்கிறதுக்கு செலவே இல்லாத ஒரு வைத்திய முறை தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். அதுதான் பார்த்தீங்கன்னா என் கையில் இருக்கிறது தான் அரிவாள் மூக்கு பச்சிலை அப்படின்னு சொல்லக்கூடியது. முக்கியமாக இந்த கட்டட வேலை செய்கிறவங்க, இந்த கல் உடைக்கக்கூடிய பாறை தொழிலாளர்கள், அவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த மூலிகை வந்து பெரிய விஷயமாகவே எடுத்துக்க மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா இந்த இலையை வந்து உருவுவாங்க. உருவி கையில் வச்சு கசக்குவாங்க. இல்லைன்னா அதே பாறையில் வந்து இன்னொரு கல்லை வச்சு கொட்டுவாங்க. கொட்டி அதை கையில் வச்சு கசக்கி அந்த புண்ணு மேலே வந்து விடுவாங்க. புண்ணு மேலே விட்டுட்டு அவங்க வேலை செய்ய அந்த இடுப்பில் கட்டியிருக்கிற துணியிலேயே கொஞ்சோண்டு கிழித்து அந்த காயப்பட்ட இடத்துல ஒரு கட்டு போட்டுக்குவாங்க. கட்டு போட்டுட்டு அடுத்து 5வது நிமிஷம் மீண்டும் அவங்க இயல்பான ஒரு வேலைக்கு திரும்பிடுவாங்க. அவங்க அந்த காயங்களை வந்து ஒரு பெரிய விஷயமாகவே எடுத்துக்க மாட்டாங்க. இந்த மூலிகை சாறு மட்டும் விட்டுட்டு அவங்க வேலை செய்வாங்க. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா எவ்வளோ வைத்திய முறைகள் பார்த்தாலும் அந்த செப்டிக் ஆகும். அதுக்கு இன்னும் 10 நாள் ஒரு மாதம் மறுபடியும் வேறு வைத்தியம் பார்க்கணும். ஆனால் அந்த காலத்தில் காயங்களை எளிதாக ஆற்றுவதற்கு நம் முன்னோர்கள் பயன்படுத்திய இந்த அற்புதமான மூலிகையை உங்களுக்கு நான் அடையாளம் காட்டியிருக்கிறேன். இதை நீங்கள் எல்லோரும் பயன்படுத்தி வெட்டு காயங்கள், அடிபட்ட காயங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக இதை பயன்படுத்துங்க. உங்களுக்கு வேறு எந்த பின்விளைவுகளும் இல்லாமல் எளிய முறையில் உங்களுக்கு இதை சரி பண்ணக்கூடிய தன்மை இந்த மூலிகைக்கு இருக்குது. பயன்படுத்தி பலனடையுங்கள். நன்றி, வணக்கம்.